இந்த Pooranamனு சொல்லக்கூடிய சிறப்பு குழந்தைகளுடைய பெற்றோர் கூட்டமைப்பினுடைய மாதாந்தோறும் கூடுகையின் மூலமாக நிறைய பெற்றோர் வந்து பயனடைந்திருக்காங்க. நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு இருக்காங்க. அதை தங்களுடைய வாழ்க்கையில் செயல்படுத்தி அதனுடைய பலனையும் ரிசல்ட்டையும் பார்க்கக்கூடிய ஒரு நிலையும் வந்து அவங்களுக்கு வாய்ப்பும் ஏற்பட்டிருக்கு. அப்படி நிறைய இருக்குது. அதில் குறிப்பிட்ட மாதிரி சொல்லணும் அப்படின்னாக்கா, இது வந்து எல்லா குழந்தைகளுக்கும் எல்லா பெற்றோருக்கும் தேவையான விஷயமா இருக்கிறதுனால நான் இந்த அனுபவத்தை பகிர்ந்துக்கிறேன். ஒரு முறை பாலபாரதியினுடைய நிகழ்வு நடந்த பொழுது பெற்றோர்கள் வந்து ஒரு கலந்துரை கலந்துரையாடல் சமயத்தில் பெற்றோர்கள் தங்களுடைய சந்தேகங்கள், தங்களுடைய தேவைகள் இதையெல்லாம் வெளிப்படுத்தினாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு பெற்றோர் வந்து சொன்னாங்க, வந்து என் பையன் வந்து ரொம்ப வந்து சில நேரங்களில் ரொம்ப அக்ரஸிவாக நடந்துக்கிறான், வந்து முரட்டுத்தனமாக நடந்துக்கிறான், பிடிவாதமாக இருக்கிறான், அடம் பிடிக்கிறான், அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கான் அப்படிங்கிறத வந்து சொல்லி, இது என்ன பண்ணுறது, இது எப்படி மாற்றுறது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ அவர் என்ன சொன்னார் அப்படின்னாக்கா, நிறைய குழந்தைகளுடைய அப்நார்மலிட்டி, அதாவது இயல்பான தன்மையிலிருந்து ஏதாவது ஒரு வித்தியாசத்தை நம்ம பார்க்குறோம் அப்படின்னாக்கா நிச்சயமாக அதோட அந்த குழந்தைகளுடைய உணவு வந்து சம்மந்தப்பட்டிருக்கும். அந்த உணவு முறையில் ஏதோ ஒன்று அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கறதன் காரணமாக அதை வெளிப்படுத்த தெரியாமல் வந்து அந்த குழந்தைகள் இந்த மாதிரியான பிஹேவியர்ஸை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. அதனால நீங்கள் வந்து இந்த குழந்தை எப்பெல்லாம் வந்து இது மாதிரியாக வந்து ஒரு வித்தியாசமான நடத்தையை வெளிப்படுத்துகிறானோ அப்போ நீங்கள் வந்து நல்லா யோசிச்சு பாருங்க, நல்லா ரீகால் பண்ணி பாருங்க. அந்த சமயங்கள், அதுக்கு முன்ன பின்ன அந்த சமயத்தில் நீங்கள் அந்த குழந்தைக்கு என்ன மாதிரியான உணவை கொடுத்தீங்க, அப்போ அதே மாதிரியான உணவு உணவை வந்து மறுபடியும் பர்பஸாக கொடுத்து பாருங்க. அப்படி கொடுக்கும்போதெல்லாம் இவனுக்கு இது இருக்கா அப்படின்றத பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஓரளவுக்கு இந்த உணவு தான் வந்து அவனை ஏதோ செஞ்சிருக்கு அப்படிங்கிறது புரிஞ்சுக்க முடியும். அப்போ நீங்கள் அந்த உணர்வை அந்த உணவை வந்து தவிர்த்துட்டீங்க அப்படின்னாலே வந்து இந்த பிரச்சனை வந்து ஓரளவுக்கு குறைஞ்சிரும். பிஹேவியரல் தெரப்பிங்கிறது கொடுக்கலாம், ஆனால் வந்து இது வந்து இதுக்கான அடிப்படை காரணம் வேறையா இருக்கும் பொழுது நீங்கள் அதை சரி செய்யாமல் நீங்கள் பிஹேவியரை மட்டும் மாற்றுறதுக்காக முயற்சி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு முழுசான வெற்றி கிடைக்காது அப்படின்றத சொன்னார். அதுக்கப்புறம் அந்த அம்மா அதை வந்து ரொம்ப ஆழமாக எடுத்துக்கிட்டு அதை வந்து தன்னுடைய வாழ்க்கையில் குழந்தையோட செயல்படுத்தி பார்க்க ஆரம்பித்தாங்க. அப்படி இந்த குழந்தை அக்ரெசிவாக இருக்கும் பொழுது பார்த்தாங்க. அந்த ஒரு சில நாட்களுக்கு முன்னால் அன்னைக்கு இப்பெல்லாம் என்ன மாதிரியான ஃபுட்டு வந்து அவன் வந்து அதிகமாக எடுத்தான் அப்படின்னு பார்க்கும்போது மைதா சேர்த்த ஃபுட்டை வந்து அவன் வந்து அதிகமாக எடுத்திருக்கிறான் அப்படிங்கிறது தெரிஞ்சுது. அப்போ இதுதான் காரணமாக இருக்குமா, சரி மைதாவை நிறுத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளைக்கு மைதா சம்பந்தமான எந்த உணவையும் அந்த குழந்தைக்கு கொடுக்காம இருந்தாங்க. கொடுக்காம இருந்த பொழுது ஒரு ஒரு ஓரிரு மாதங்களுக்குள்ள வந்து அவங்க வந்து அந்த குழந்தையுடைய நடத்தையில வந்து நல்ல வித்தியாசம் பார்த்தாங்க. அந்த குழந்தைகிட்ட இந்த பிஹேவியர் வந்து குறைஞ்சிருந்தது. அப்போ இது இது எப்படி அப்படின்னு கேட்கும் பொழுது நமக்கு கிடைச்ச விடை என்ன அப்படின்னாக்கா, ஒரு நியூட்ரிஷன் கிட்ட கேட்ட பொழுது கிடைச்ச விடை என்ன அப்படின்னாக்கா, மைதா சம்பந்தமான உணவு வந்து அவனுக்கு ஜீரணம் ஆகிறதில்ல. சரியான ஜீரணம் இல்லாததுனால கழிவுகள் வந்து சரியாக வெளியேற்றப்படாமல் அவனுக்கு வந்து மலச்சிக்கல் கான்ஸ்டிபேஷனுங்கிறது ஏற்பட்டிருக்கு. ஆனால் அவனுக்கு அதை வந்து சொல்ல தெரியல, இந்த அதை அவனுக்கு இந்த சிரமம் இருக்குங்கிறத பேரண்ட்டுக்கும் புரியலை. அது அதனால இது வந்து இப்படி தொடர்ந்துக்கிட்டே இருக்குது இருந்திருக்கு. அப்போ அந்த மாதிரியான சூழல்கள்ல எல்லாம் அவன் வந்து இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணியிருக்கான். மைதா நிறுத்தின போது அவனுக்கு அந்த பிரச்சனையிலிருந்து வெளியில் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்றத அவங்க சொன்னாங்க. இது வந்து ஒரு சாதாரணமான விஷயம் மாதிரி படும் நமக்கு, உணவு தானே அப்படின்ற படும். ஆனால் உணவுக்கும் நடத்தைக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்கிறது. அப்போ உணவு முறையை மாற்றுவதன் மூலமாக குழந்தைகளின் நடத்தை முறையிலும் மாற்றங்களை கொண்டு வர முடியுங்கிற மிக முக்கியமான மிக பெரிய ஒரு அறிவு கற்றல் வந்து அவருடைய அனுபவம், அவருடைய கருத்து கலந்துரையாடல் மூலமாக வந்து கிடைச்சது. இப்படி பெற்றோர்கள் வந்து இதில் நமக்கு கிடைச்ச ஒரு நிறைவு என்ன அப்படின்னாக்கா, ஏதோ கூடுகைக்கு வந்தோம் உட்கார்ந்துருந்தோம் போனோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் பெற்றோர்கள் இதை கவனித்து கூர்ந்து உள்வாங்கிக் கொள்கிறாங்க. உள்வாங்கிக்கிறது மட்டும் இல்லை, அதில் எது எது தேவையோ அதை அவர்கள் வந்து அடாப்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, அவங்களுடைய வாழ்க்கையில் பிரயோகித்து பார்க்குறாங்க. அப்போ அந்த அவங்க அதை செயல்படுத்தி பார்க்கும்போது அதில் மாற்றங்களோ முன்னேற்றங்களோ வெற்றியோ கிடைக்கும் பொழுது அவர்களுக்கு தாங்கள் என்ன செய்யணும் எப்படி செய்யணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு தெளிவு வந்து கிடைக்கிறதாக இருக்குது. அது இப்படி தான் வந்து நிறைய இந்த இதனுடைய பயன்கள் வந்து சேர வேண்டிய பெற்றோரை சென்று அவர்கள் மூலமாக குழந்தைகளுக்கு தேவையான நிவாரணம் கிடைக்கிறது.